ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஏப்ரல் 25ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி TNPSC சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தமிழுக்கான free syllabus wise test batch நம்ம சேனலில் 25ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த பேட்சில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, ஸோ டெஸ்ட் வந்து எப்படி அட்டன் பண்ணணும், ஸோ மார்க் வந்து எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலே உங்களுக்கு டெஸ்ட் வந்து எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் கிளாரிட்டி வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின் பேப்பரை PDF லிங்காக மாற்றி வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் கொடுப்போம். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு ஸோ நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக காமிக்கும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு Telegram குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்க்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸோ நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா அந்த குரூப்பில் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அது மூலயமா கொஸ்டின் பேப்பரை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து நம்ம இதில் 15 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ ரிவைஸ் பண்ண தமிழ் சிலபஸில் உங்களுக்கு 7 யூனிட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த 7 யூனிட்டையும் பேஸ் பண்ணி இந்த 15 டெஸ்ட் வந்து இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான போர்ஷன் வந்து இந்த ஷெடியூல்லேயே இருக்குது. ஸோ டெஸ்ட் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, ஸோ டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொஷின் பேப்பருடைய லிங்க் இருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி OMR ஷீட்டை வந்து நம்ம Telegram குரூப்பில் போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த OMR ஷீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு ஆன்சர் கீ வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் ஆன்சர் கீ PDF வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஸோ உங்கள் OMR வந்து நீங்களே வந்து செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணிவிட்டு எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஸோ நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இப்படி தான் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து உங்கள் நேம் வந்து என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்றதையும், ஸோ நீங்கள் எத்தனை மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும், ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுனா அந்த OMR scan பண்ணி ஸோ இந்த இதில் வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய சப்மிட் பட்டனை வந்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா ஸோ அடுத்த 1 or 2 டேஸில் நம்ம ரேங்க் லிஸ்ட்டை வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ அதாவது இன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் நடக்குது அப்படின்னா அதுலேருந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் மார்க்கை வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து போக போகுது. சரிங்களா?
ஸோ இந்த பேட்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து நிறைய TNPSC சார்ந்த Telegram group அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இருப்பீங்க. ஸோ அந்த குரூப்லேயும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஸோ இந்த மெசேஜ் வந்து பாஸ் ஆகும்போது ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களோட எண்ணிக்கையும் வந்து அதிகமாகும். ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுக்கு ஸோ ஒரு அந்த காம்படிட்டிவ்னும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டுக்கான போர்ஷன் வந்து நம்ம இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம 15 டெஸ்ட்டை வந்து எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து உங்களுக்கு 2 டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ யூனிட் 2 யூனிட் 3ல வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டெஸ்ட்டு. ஸோ 7th unit வந்து உங்களுக்கு தேரி பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம 4 டெஸ்ட் வந்து போட்டிருக்கோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபுல் டெஸ்ட் வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் சிலபஸை வந்து பார்த்துருப்பீங்க. டெஸ்ட் 1 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 1. ஸோ அதில் உங்களுக்கு பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், ஸோ லகர நகர வேறுபாடு, இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், வேர் சொல், வினையால் அணையும் பெயர், எதிர்ச்சொல், இலக்கண குறிப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டாபிக்லாம் நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ ஓல்டு தமிழ் புக், சிறப்பு தமிழ், நியூ தமிழ் புக், இந்த 3 புக்லையும் நீங்கள் எங்கெங்கே ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ போதும். இதை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எதுவுமே வந்து படிக்க தேவையில்லை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான பேட்டர் ஸ்டடியுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு Telegram குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இதை தாண்டி டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இதையும் தாண்டி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் ஸோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Thank you.